மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகைப்பூ வந்து பளபளப்பாக மாறணும்னா நம்ம என்ன செய்யணும் இயற்கை முறையில் அப்படின்றதான். ஏன்னா மல்லிகைப்பூவில் வந்து நிறம் மிக முக்கியம். வந்து வெள்ளையாக பளபளப்பாக இருந்தால் தான் வந்து விலை நமக்கு மார்க்கெட்டில் போகும். மஞ்சள் நிறத்துலேயோ அல்லது பழுப்பு நிறத்துலேயோ வந்து உங்களுக்கு நீங்கள் பூ வந்துச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம பூ வந்து விலையே போகாது. அதனால் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம நிலத்துல இருந்து வரக்கூடிய மல்லிகைப்பூ வந்து நல்லா வந்து வெள்ளையாக இருக்கணும், நல்லா பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் இந்த மாதிரி மல்லிகைப்பூ வந்து மஞ்சளாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம், எப்படி அதை வந்து நம்ம வெண்மையாக சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த மஞ்சள் நிறத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிங்கு மற்றும் மக்னீசியம். அதாவது ஜிங்குங்கிறது துத்தநாகம், மக்னீசியம் என்ற நுண்ணூட்ட சத்துக்கள் தான் பற்றாக்குறை தான் இது காரணம். இதை வந்து ஜிங்கு துத்தநாகம் என்ற நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து மஞ்சள் நிறமாக காணும். இதை வந்து இந்த நுண்ணூட்ட சத்தத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேம் வெசிகுலர் ஆர்பசிகுலர் மைக்ரோரைசா, அதாவது வேம் ஹச்டி அப்படின்றது 100 கிராம் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு கலந்து தண்ணியில் கலந்து விடலாம். அப்படி இல்லைன்னா வேம் சக்தி அப்படின்ற பேரில் 4 கிலோ ஒரு ஏக்கருக்கு இதை வந்து மணல்லையோ அல்லது தொழு உரத்தையோ கலந்து நம்ம வந்து விசிக்கலாம். இது வந்து ட்ரிப்பு உள்ளவங்க வந்து 100 கிராம் வந்து ஒரு ஏக்கர் கலந்து ட்ரிப்புலேயே விட்டுறலாம். ட்ரிப்பு இல்லை அப்படின்னா மணல்லையோ அல்லது தொழு உரத்துலையோ கலந்து 4 கிலோ ஏக்கருக்கு கொடுக்கும்போது மண்ணில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்களை எல்லாம் எடுத்து கொடுத்து பயிர் வந்து நல்லா பூ வந்து வெள்ளையாக பூக்கிறதுக்கு உதவி பெறுது. இன்னொன்று, அப்படி இல்லை நம்ம வந்து இயற்கையாக நம்ம வீட்டில் இருக்கிறதே செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எருக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எருக்கு கிடந்துச்சுன்னா எருக்கு கரைசல் இருக்கு இல்லையா, 20 கிலோ எருக்கு எடுத்துக்கோங்க. எருக்கு இலையை வந்து 20 கிலோ எருக்கு எடுத்து அதை வந்து 150 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கிறோம். 150 லிட்டர் தண்ணீரில் எருக்கு வந்து போட்டு ஊற வச்சு 5 நாள் வரைக்கும் ஊற வைக்கலாம். 5 நாள் வரைக்கும் அந்த எருக்கு இலை கரைசலை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த எருக்கு இலை கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து தரை வழியாகவும் நம்ம கொடுக்கலாம், தரை வழியாகவும் கொடுக்கலாம். ஏன்னா இந்த எருக்குலையும் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த எருக்கு கரைசலை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஃப்ரீயாக நம்ம பக்கத்தில் வீட்டில் எருக்கு இருந்துச்சுன்னா அதை செஞ்சுக்கலாம். அப்படி எருக்கு கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று இருக்குது, சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, நம்ம கடையில் விற்கிறக்கூடிய சுண்ணாம்பு. மூணாவது மெத்தட் என்னென்னா சுண்ணாம்பு. நம்ம சோகத்தில் அடிக்கிறோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பே போதும். இதுலேயும் கால்சியம் வந்து நிறைஞ்சு இருக்குது. அப்போ 3 கிலோங்க, 3 கிலோ சுண்ணாம்பு வாங்கி அதை 200 லிட்டர் தண்ணீரில், 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து நம்ம வந்து மாதம் ஒரு முறை வந்து நம்ம தண்ணி பாய்ச்சுவோம் இல்லையா, மல்லிகைப்பூக்கு தண்ணி பாய்ச்சும் போது அந்த தண்ணி பாய்ச்சுற இடத்துல நம்ம தண்ணியோட கலந்தே வந்து நம்ம இந்த சுண்ணாம்பு தண்ணியை வந்து விடலாங்க. செடியிலேருந்து, அதாவது நம்ம செடி இருந்துச்சுன்னா செடிக்கு பக்கத்தில் விடக்கூடாது, வேரில் ஒரு அடி தள்ளி நம்ம வட்டம் போடுவோம்ல பாத்தியில் வந்து அந்த சுண்ணாம்பு கரைசல் போகிற மாதிரி படணும். செடி பக்கத்தில் செடி மேலேயோ படாத மாதிரி பார்த்துக்கணுங்க. இது பண்ணினாலும் இதுலேயும் வந்து கால்சியம் சத்துக்கள் இருக்கிறனால வந்து நல்லா செடி வந்து நல்லா ஊட்டமாக வரதோட நம்ம பூ வந்து பளபளப்புன்னு வந்து வெள்ளையாக மாறுங்க. இது முக்கியமானது. இன்னொன்று வந்து சாம்பல் சத்து முக்கியம். சாம்பல் சத்துக்கு வந்து நம்ம வந்து பொட்டாஸ் அப்படிம்பாங்க. பொட்டாஸ் வந்து நிறையா கொடுக்குறதில்ல. பொதுவாக வந்து தலைச்சத்து கொடுக்குறோம், மணிச்சத்து கொடுக்குறோம். ஆனால் சாம்பல் சத்து கொடுக்காம விட்டுறோம். ஏன்னா பொட்டாஸ் விலை வந்து ரேட்டு கூட, ஒரு மூட்டை 1800 2000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அப்படி அதை வாங்க முடியல அப்படின்னா நமக்கு சாம்பல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செங்கசூளை சாம்பலோ அல்லது அடுப்பு சாம்பலோ ஏதாவது கிடச்சுன்னா 30 கிலோ சாம்பல் எடுத்துக்கோங்க. 30 கிலோ சாம்பல் வந்து ஒரு ஏக்கருக்கு போதுங்க. அதை எடுத்துட்டு செடிக்கு அருகில் அந்த சாம்பலை தூவி விட்டுலாம். தூவி விட்டுட்டு நீங்கள் தண்ணி பாய்ச்சலாம். அப்படி பாய்ச்சினாலும் அந்த சாம்பல் சத்து கிடைக்கும். அப்படி இல்லை இயற்கையாக பண்ணணும் அப்படின்னா NPK மூணுமே வேணும் அப்படின்னா அசோஸ்பி அப்படின்ற மருந்து இருக்குங்க. அசோஸ்பி, பாஸ்போஃபிக்ஸ், பொட்டாஸ் ஆக்டிவா, இது மூணுமே 1 லிட்டரு 1 லிட்டரு 1 லிட்டர். இது வந்து ஒரு ஏக்கருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு அசோஸ்பி, பாஸ்போஃபிக்ஸ், பொட்டாஸ் ஆக்டிவா இது ஒரு ஏக்கருக்கு வந்து மூணையும் வாங்கி நம்ம தண்ணி பாய்ச்சும் போது ட்ரிப்பு இருந்துன்னா ட்ரிப்பில் கலந்து விட்டுலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி பாய்ச்சும் போது 200 லிட்டர் தண்ணியிலையோ கலந்துட்டு அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லையா, நாசில வந்து எடுத்து விட்டு அப்படியே கீழே படுற மாதிரியும் ஊற்றிட்டு போகலாம். இப்படி ஊற்றுறனால என்ன ஆகும்னா மண்ணில் உள்ள தளிச்சத்து, மணிச்சத்து, இது வந்து தலைச்சத்து கொடுக்குங்க, இது மணிச்சத்து கொடுக்குங்க, இது சாம்பல் சத்து. இந்த மூணையும் வந்து மண்ணில் ஏற்கனவே இருக்கிறத வந்து கரைச்சி பயிருக்கு எடுத்து கொடுத்து பயிர் வந்து நல்லா தெளிவாக வளர்கிறதுக்கு உபயோகமாக இருக்குது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நம்ம சொன்ன இந்த வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்தி மல்லிகை பூவில் வந்து அதிக மகசூல் எடுக்கணும். பூ வந்து நல்லா வெள்ளையாக வந்து நம்மளோட பூ வந்து நம்ம மார்க்கெட்டில் ஹை ப்ரைஸு, நம்ம பூ தான் ஃபஸ்ட்டாக போகணும் அப்படின்றது என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.